சாரமா முனிவர் என்ற சிவபக்தர் ஒரு நந்தவனத்தை அமைத்து அதில் வரும் பூக்களை கொண்டு தினமும் தாயுமானவ சுவாமியை வழிபட்டு வந்தார். அப்போது பிராந்தகன் என்னும் வணிகன் தினமும் பூக்களை பறித்து கொண்டு அரசனுக்கு கொடுத்தான். அதை அறிந்த சாரமா முனிவர் மன்னனிடம் முறையிட மன்னன் முனிவரை அவமதிக்கும் விதமாக தினமும் பூக்களை பறித்து வர வேண்டும் என்று கட்டளையிட்டான். இதனால் மனம் நொந்த முனிவர் தாயுமானவ சுவாமியிடம் முறையிட்டார். தனக்கு செய்யும் குறைகளை தாங்கிக் கொள்ளும் இறைவன் அடியார்களுக்கு செய்யும் இடர்களை தாங்கிக் கொள்வதில்லை. கிழக்கு நோக்கி வீற்றிருந்த இறைவன் மேற்கு முகமாக திரும்பி உறையூர் மீது மண்மாறி பொழிந்தார். ஊர் முழுவதும் மண் மூடியது. மன்னனின் மாளிகையும் அழிந்தது. மக்கள் தங்கள் உயிர் காக்க எல்லை காவல் தெய்வமாம் வெக்காளியை விட்டால் வேறு வழியில்லை என ஓலமிட்டு அன்னையிடம் சரணடைந்தனர். வெக்காளி அம்மன் கருணை கொண்டு தாயுமானவ சுவாமியை வேண்டினாள். மண்மாறி நின்றது. ஆனால் மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து வெட்ட வெளியில் தங்குமிடமானது. மக்களின் துயர் கண்ட அன்னை வெக்காளி தனக்கும் கூரை வேண்டாம் என்று வெட்ட வெளியில் அமர்ந்தார். திருச்சி உறையூரில் அன்று முதல் இன்று வரை வானத்தையே தன் கூரையாக கொண்டு அருள் பாலித்து வருகிறார் வெக்காளி அம்மன்.